இந்த பத்திரிகையாளர் மகாநாடு என்பது முக்கியமாக இப்பொழுது செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இப்பொழுது மீண்டும் செம்மணி புதைகுழி இப்பொழுது மீண்டும் ஆராயப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த அடிப்படையில் கடந்த காலத்தை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலை, ஒரு ஜெனோசைட் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நாட்டிலிருந்து ஏதோ ஒரு வகையில் பல்வேறுபட்ட அழுத்தங்கள் காரணமாக தமிழ் மக்களை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுதல் மிக மிக ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியும், மலையக தமிழ் மக்கள் 10 லட்சம் பேர் வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அதில் 5 லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அதே போல ஒவ்வொரு முறையும் நடந்த இனப்படுகொலைகள் காரணமாக, அரசாங்கத்தால் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட இனப்படுகொலைகள் காரணமாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்கள் பல ஆண்டுகளாக சேகரித்த சொத்துக்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு அவர்கள் நாட்டை விட்டே வெளியேற வேண்டிய பல சூழல்கள் ஏற்பட்டது. நாட்டை விட்டு வெளியேறினார்கள். இவ்வாறு தமிழ் மக்கள் பல்வேறுபட்ட விதமாக இந்த ஒவ்வொரு அரசாங்கத்தாலுமே அவர்கள் இந்த நாட்டில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை தொடர்ந்து தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டினுடைய இந்த அரசியல் போக்கு என்பது மாற்றப்பட வேண்டும். தமிழ் மக்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், அவர்கள் ஒரு சுயாட்சியுடன் வாழ வேண்டும் போன்ற பல கோரிக்கைகள் இலங்கை சுதந்திரமடைந்த காலத்துக்கு பிற்பாடு தந்தை செல்வா காலத்தில் இருந்து இது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலும் எமது மக்கள் ஏதோ ஒரு வகையில், முக்கியமாக கிழக்கு மாகாண வவுனியா போன்ற பிரதேசங்களில் பார்ப்போமானால் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் காரணமாக தமிழ் மக்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள், வேறு இடங்களுக்கு அவர்கள் விரட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறு அதே போலத்தான் தமிழ் மக்கள் தங்களுக்கென்று ஒரு மிக மிக தொன்மையான ஒரு மொழியை கொண்டிருந்த பொழுதிலும் கூட சிங்களம் படிக்க வேண்டும் என்று சிங்களம் திணித்த விடயங்களும் இந்த நாட்டில் தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்றும் கூட இந்த 13வது திருத்தம் என்பதை கூட முழுமையாக நிறைவேற்றி தமிழ் மக்களுக்கான அந்த சுயாட்சியை கொடுக்க வேண்டும் என்றதில் கூட ஒரு விருப்பமற்ற தன்மையைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.